Praise the Lord. கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல நாம் வாசிக்கிறோம். பிள்ளையானவனை அவன் நடக்க வேண்டிய வழியிலே நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான் அப்படின்னு வசனம் அழகா சொல்லுது. அப்போ நம்மளுடைய பிள்ளைகளை நம்ம எப்படி வளர்க்கணும் அப்படின்னா, தேவனுக்கு பிரியமான பாதையில நம்ம வளர்க்கும் போது தேவன் என்ன பண்ணுவாராம், அவர்களை ஆசீர்வதிப்பாராம். அது மாத்திரம் இல்ல, நாம எப்படி தேவனுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய பேச்சை கேட்டு நம்ம எப்படி நடக்கிறோமோ அதே மாதிரி தான் நம்மளுடைய பிள்ளைகளையும் நம்ம என்ன பண்ணணும், தேவனுக்கு பிரியமான பாதையில நாம நடத்தணும். அப்போ அந்த பிள்ளைகள் என்ன பண்ணுவார்களாம், முதிர் வயதானாலும் அதை என்ன பண்ணுவார்களாம், விடாதிருப்பார்களாம். அவர் இளம் வயது வரைக்கும் சொல்லலை, முதிர் வயதானாலும் அவர்கள் அதை விடாதிருப்பார்கள். அப்போ நம்ம பிள்ளைகளை எப்படி நடத்தணும், எப்படி தேவனுக்கு பிரியமான பாதையில அவர்களை வளர்க்கணும், வேத வசனத்தின்படி நம்ம எப்படி நம்ம பிள்ளைகளை வளர்க்குறோமோ அப்படியாய் தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பார், நம்மளுடைய பிள்ளைகளையும் அவர் ஆசீர்வதிப்பார். அப்போ ஒவ்வொரு செயலையும் நம்ம செய்யும் போது தேவனுக்கு பிரியமான பாதையில நம்ம நட